Hi guys, welcome back to Lattu Kutty vlogs. இந்த vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டாண்ட ஒரு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பஜார் ஒன்று போட்டிருக்காங்கங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே யூஸ்ஃபுல்லான things. So just one sixty rupees அப்படின்னு சொல்லி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம வீட்டு சரௌண்டிங் பெரம்பூர், கொளத்தூர் லைக் யாரெல்லாம் இங்கே இருக்கீங்களோ கண்டிப்பாக இங்கே போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோ நீங்கள் எதாவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம வந்திருக்க ஷாப் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் நியூ மெட்ரோ பிக் பஜார் அப்படின்ற ஷாப் தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இது வந்து ஒரு மால் தான். இது வந்து நம்ம இப்போ வந்து இந்த பிக் பஜார் போடுறதுக்காக ஒரு பிளேஸாக மாற்றிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜு ஸ்டாண்ட்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நம்ம வாஷிங் மிஷின் ஸ்டாண்டாக கூட நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான் இங்கே சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தானே, ஸோ எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ பிளாஸ்டிக்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஸோ பேபி சேர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஸோ இந்த ட்ரேவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது, நல்லா பெருசாக இருக்குது. ஸோ எங்கள் இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான் இருக்குது. இந்த டப்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இவ்வளோ பெருசு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்னால் நீங்கள் தாராளமாக நீங்கள் வாங்கலாம். இது வந்து நம்ம வாஷிங்கில் போடுறதுக்கு துணியெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். லென்த்து பார்த்திங்களா எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரைஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அரிசிலாம் போட்டு ஸ்டோர் பண்ணி ப்ரொவிஷ்னல் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதுவுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் லைட் வெயிட்லாம் கிடையாது, பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. இங்கே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான். ஸோ டப்லேயே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் அந்த மாடல் ஷேப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷேப்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு ஷேப்பு நல்லா ஸ்ட்ராங்குங்க, பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஸோ ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வர்த்து தான் நான் சொல்லுவேன் நான். இது வந்து நம்ம நிற்கிறது வந்து என்ட்ரன்ஸ் தான். உங்களுக்கு ஒரு ஃபுல் வியூ காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ பொருள் அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒற்றை அடிக்கிறது, இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். ஸோ அங்கங்கே ஒரு ஒரு பிளேஸ் இதுக்குன்னு ஒதுக்கி வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா dining set, four cups and two plates. Plate வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் மாடலில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே ஃபோர் கப்பு, பட் பிளேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லீஃப் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி டிசைன் வந்து உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிளேட்ஸு. ஸோ ஃபோர் பிளேட்ஸ் வந்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் போய் விசிட் பண்ணுங்கள். ஸோ ஒன்று இல்லைனா ஒன்று ஒன்று உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கரண்டி. ஸோ ஒன்று வந்து நம்மளுக்கு வந்து சாப்பாடுக்கு யூஸ் பண்ணுறது, இன்னொன்று குழம்புக்கு யூஸ் பண்ணுறது. ஸோ அது வந்து காம்போவில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ நாலு கரண்டி ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கு. ஸோ இதுவுமே நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குது. எல்லாமே பீங்கான் தான். இந்த பிளேட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரூட்ஸ் இல்லை வெஜிடேபிள்ஸ்லாம் வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு நம்ம வச்சுக்கலாம் டைனிங் மேலே.
இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். ஸோ கலர்ஸ் வந்து நிறையா இருக்குது. So golden colour, white colour, அதுலேயே டிசைன் போட்டது. ஸோ நல்லா இருக்குது இதுவுமே. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிளாஸஸ், சிக்ஸ் கிளாஸஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லி சேல் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜாடிங்க. இதில் வந்து நம்ம வந்து உப்பு, ஊறுகாய் இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கலாம். ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஷேப்ஸ் இருக்குது. சின்னது, பெருசு அந்த மாதிரி இருக்குது. ஸோ ஸ்பேஸும் உள்ளே வந்து நல்லா தாராளமாகவே இருக்குது. ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு என்னை கேட்டிங்கன்னா நான் வர்த்து தாங்க சொல்லுவேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷேப்ஸ் வந்து மாறும் உங்களுக்கு. ஸோ சின்னது எல்லாமே சூப்பராக இருக்குது. இது ஒரு ஷேப்பு. ஸோ உங்களுக்கு நிறைய ஷேப்ஸ் உங்களுக்கு லைனாக வந்துகிட்டே இருக்கு. நான் உங்களுக்கு எல்லாமே பொறுமையாக உங்களுக்கு நான் காட்டுறேன். சில பேரால் வர முடியும், சில பேரால் வர முடியாது இல்லையா? ஸோ அதுக்காக நான் வந்து இது போடுறேன். இந்த எக்ஸ்போ வந்து எப்போ வரைக்கும் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் செவன்த் வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ பெரம்பூர் சைட்லாம் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ, இல்லை கொஞ்சம் நியர்பை கொஞ்சம் தூரமாக இருந்தவங்க கூட பரவாயில்ல, நீங்கள் இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்லிப்பர்ஸ்லாம் கூட இருக்குங்க. எனக்கு இந்த ஸ்லிப்பர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கலரு, இந்த ஷேப்பு, இந்த டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து செட் ஆகலைங்க. ஐ மீன் சைஸ் வந்து பத்தலை, சின்ன சைஸாக இருந்தது. மற்றபடி வந்து இந்த ஸ்லிப்பர் வந்து சூப்பராக இருந்தது. ஸோ நம்ம டீ எனக்கு இந்த ஸ்லிப்பர்ஸ்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு டி நகர் ஞாபகம் தான் வந்தது. எனக்கு நான் டி நகர் மோஸ்ட்லி நான் போனாவே எனக்கு ஸ்லிப்பர்ஸ் கலெக்ஷன் இல்லாமல் நான் வரமாட்டேன், அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுவுமே நல்லா இருந்துச்சு. அதனால் கிளிட்டராக இருக்குது. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். எது எடுத்தாலுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். ஸோ சின்ன பசங்களுக்குமே இருக்குது, நம்ம சைஸ் கூட இருக்குது. பட் என்னென்னா கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம வந்து எடு பார்த்து எடுக்கணும். அது ஒன்று மட்டும்தான் இங்கே. மற்றபடி எல்லாமே வர்த்து தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் கண்டெய்னர், த்ரீ கண்டெய்னர் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ். இது பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்களேன். One two three four five piece வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். இதுவுமே வர்த்து தாங்க. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா மக்கு. இது வந்து ஒரு பீஸா இல்லை எப்படின்னு நம்மளுக்கு தெரில. ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் எனக்கு சரியாக தெரியல, வந்து தெரியாமல் வந்து சொல்லக்கூடாது. இதுவும் மொரமும் வந்து எனக்கு தெரியல. சிங்கிள் பீஸ் ஒன் சிக்ஸ்டியா இல்லை காம்போ ஒன் சிக்ஸ்டியான்னு எனக்கு தெரியல. ஸோ நம்ம தெரியாமல் வந்து சொல்லக்கூடாது இல்லையா? இது வந்து எனக்கு என்னன்னே தெரியலங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு வந்து ஐடியாவே இல்லை. நான் இதுக்கு முன்னாடி நான் இது பார்த்ததும் இல்லை. நான் இந்த மாதிரி ஒரு டிசைன் நான் பார்த்ததும் இல்லை. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே. ஸோ இது ஃபுல்லாகவே இந்த சைடு எல்லாமே பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான். ஸோ இது எல்லாமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். ஸோ சிங்கிள் பீஸ் சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பீஸும் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் இருக்குது, ரெண்டு பீஸ் ஒன் சிக்ஸ்டி இருக்குது. இப்போ காமிச்சிலையே ஒரு six piece one sixty rupees இருக்குது. ஸோ அந்தந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் பீஸ் வந்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸு. ஸோ எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ஓகே வர்த்து அப்படின்னு தாங்க இருக்குது. இங்கே வந்து விசிட் பண்ணி பார்த்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ் போ போடுற அந்த பாக்ஸு. ஸோ ரெண்டு பீஸ் கொடுத்துருக்காங்க, ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். மொத்தம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் பாக்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ஸ்பைசஸ்லாம் வந்து இதில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ ரெண்டு பீஸு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் இருக்குது. இது பார்த்திங்களா மொத்தம் வந்து எத்தனை எயிட் இருக்குங்க. எயிட் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா One sixty rupees. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பருப்புலாம் வந்து இது பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். One two three four five pieces இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பருப்புலாம் நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஸோ உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, துவரம் பருப்பு, அந்த மாதிரி பருப்பு ஐட்டம்ஸ் எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். நீங்களே அப்படியே ஒரு விசிட் பாருங்கள். இந்த சைடு ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான். எல்லாமே ஷேப்ஸும் சைஸும் டிஃப்ரெண்ட் ஆகும். எல்லாமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஸ்லிப்பர்ஸ், ஸோ பாய்ஸ்க்கான ஸ்லிப்பர்ஸ்லாம் இருக்குது, ஷூஸ் இருக்குது, casual shoes, formal shoes, sports shoes, so இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. எல்லாமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். ஸோ நம்ம வந்து பிராண்டடாக அப்படின்னு கேட்டால் பிராண்டட்லாம் இருக்காது. நம்ம வந்து சும்மா ரஃப்யூஸ்க்கு வேணால் நம்ம வந்து போட்டுக்கலாம். பட் ஆனால் வந்து கொஞ்சம் ஒர்த்து தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ டிசைன்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு ஓகே அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கலாம். ஸோ சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ எல்லா சைஸ்க்குமே ஒரே ப்ரைஸ் தான், one sixty rupees. So designs கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். ஸோ கேஷுவல் ஷூஸு, ஸோ நல்லா இருக்கான டிசைன்ஸ் நல்லா இருக்குது. நம்ம சைஸ் மட்டும் நம்ம போட்டு பார்த்து கரெக்டாக வாங்கிக்கலாம். இந்த சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு எங்கள் குழி பணியாரம்லாம் வச்சுருந்தாங்கங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தானே, நல்லா இருக்காது அப்படின்லாம் கிடையாது. அந்த ஃபினிஷிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இது வந்து எதுக்குன்னு எனக்கு ஐடியா இல்லை. நம்ம தாளிக்கிறதா இல்லை எப்படின்னு தெரியல. இது மேபி இந்த ஹோட்டல்ஸ் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பயங்கர பெருசாக இருந்தது இது. அதனால் இது வந்து கொஞ்சம் ஷாப்புக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த சப்பாத்திலாம் இது பண்ணுவோம் இல்லையா, அந்த ரோல் பண்ணுற அந்த இது இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸு. அப்புறம் சுத்தியல், இது வந்து பார்த்திங்கன்னா இரும்பில், அதாவது உட்டில் கூட இருக்கும். இது வந்து இரும்பில் இருக்குது. இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். செம்ம ஸ்ட்ராங் வெயிட், பயங்கர வெயிட்டாக இருந்துச்சு. ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கல், இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். ஸோ நல்லா வெயிட் இருந்துச்சு. இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது அந்த அடுப்பு வைப்பாங்க இல்லையா, இதுவுமே இரும்பில் இருந்துச்சு. அந்த அது மட்டுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ். ஸோ இது வந்து ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான் வர்த்து தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா இரும்பு பொருள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும் இல்லையா. ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு டூ ஃபிஃப்டி அபோவ் தான் இருக்கும், த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சில் தான் இருக்கும். இந்த அருவாமனை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இவ்வளோ பெருசு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் யாருன்னா கொடுப்பாங்களா, நம்புறீங்களா? ஆனால் கண்டிப்பாக ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். நீங்களும் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த லூஸ்லாம் அப்படிலாம் கிடையாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். எந்த பொருள் எடுத்தாலுமே ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தாங்க. நீங்கள் உள்ளே வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இது உள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே பிடிச்சி போய் நீங்கள் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பொருள் வாங்கிட்டு நீங்கள் போவீங்க. இது வந்து தேங்காய் துருவுறது.
இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். ஸோ இதுதான் நாங்கள் தாளிக்கிறது. நம்ம வீட்டிலலாம் தாளிப்போம் இல்லையா, இதை தான் you use பண்ணுவோம். அது வந்து மேபி ஷாப்க்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஸோ கடாயெல்லாம் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது. இந்த தோசை இது எடுப்போம் இல்லையா, அது அது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். கத்தியெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ தோசை அதுதான் நம்ம வந்து அங்கேருந்து நம்ம இங்கே திருப்பி போடலாம் போல் தோசையை, அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. கத்தியெல்லாம் பயங்கர ஷார்ப்பாக இருக்குங்க. கத்தி அருவா சொல்லுவாங்க இல்லையா, அது பயங்கர ஷார்ப்பாக இருக்குது. அதெல்லாம் அவங்களே ஷார்ப் பண்ணி வச்சுருக்காங்க. ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கெலாம் பயங்கர வர்த்து. ஸோ இது வந்து நான் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் செவன்த் வரைக்கும் தான் இந்த ஷாப் இருக்குது இங்கே. கண்டிப்பாக நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். அப்படியே மேலே வந்தீங்கன்னா இந்த ஹேண்ட்பேக்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ ஹேண்ட்பேக்ஸில் நிறைய மாடல்ஸ்லாம் இருக்குது. ஸோ உள்ளே நம்ம வந்து கலெக்ஷன்லாம் வந்து எடுத்து பார்க்கணும். நம்ம எது பிடிச்சிருக்கோ நீங்கள் தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு பே பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த ஹேண்ட்பேக் பார்த்தீங்களா, காலேஜுக்கெலாம் போகிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கு. நல்லா ரெண்டு பொம்மை வச்சு உள்ள ஸ்பேஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு உள்ளேயுமே. ஸோ நம்ம வந்து மாட்டிக்கிறதுக்கு கையிலலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நல்லாயிருக்கு பேக் எல்லாமே. ஹேண்ட்பேக், ஸ்லிங் பேக் இருக்குது, டபுள் சைட் பேக் இருக்குது, சிங்கிள் சைட் பேக் இருக்குது. ஸோ வெறும் நீங்கள் ஃபோன் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஃபோனுக்காகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ கலர்ஸ்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தானே, அப்படியே இப்படி பண்ணிடலாம் அப்படி போட்டுடலாம் அப்படிலாம் கிடையாது. எல்லாமே வறுத்து நல்லா சூப்பராக பேக் பண்ணி எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்ததுங்க இந்த ஸ்லிங் பேக்கு. அப்படியே பயங்கர கிளிட்டரிங்காக பயங்கரமாக இருந்துச்சு பாருங்கள். தெரியுதுங்களா உங்களுக்கு? சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இது. பட் வந்து என்கிட்ட நிறைய வந்து ஸ்லிங் பேக் இருக்கிறதுனால நான் வந்து இந்த வாட்டி வந்து வாங்கலை. லாஸ்ட் டைம் வந்து போட்டாங்க, நான் வந்து இங்கே தான் வாங் வாங்கினேன். நான் லாஸ்ட் டைம் வாங்குது. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது ரெட் கலர் பேகு சில்வர் கலரில் கோட் சில்வர் கலரில் அந்த கிளிட்டர்ஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. பயங்கர சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் மேட்டு மேட்லாம் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து பாய் பாயும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. இந்த பாயுமே நல்லா தான் இருந்துச்சு. அதாவது ரொம்ப ஹார்டாலாம் இல்லை, நல்லா சாஃப்டாக இருக்குது இந்த பாய் நல்லா. ஸோ ஹைட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹைட் அளவுக்கு நல்லா பாருங்கள். நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ லென்த்து பார்த்திங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ரெண்டு பேர் படுக்கிற அளவுக்கு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான் இந்த பாய் கூட. நல்லாயிருக்கு, கலருமே நல்லாயிருக்கு. நிறைய கலர்ஸும் இருக்குது, கலெக்ஷன்ஸும் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து சீக்கிரமாக நம்ம வந்து இன்னும் கொஞ்ச நாள் போனீங்கன்னா உங்களுக்கு காலியே ஆகிடும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் சீக்கிரமாக போக முடியுமோ போங்க. போயிட்டு உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நீங்கள் வாங்கி. பில்லோ பார்த்தீங்கன்னா பில்லோ நல்லா சாஃப்டாக இருக்குது. இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். ஸோ வெளியெல்லாம் போனீங்கன்னா பயங்கரமாக நம்ம ஷோரூம்லலாம் போனீங்கன்னா பயங்கர ரேட் சொல்லுவாங்க. ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். ஸோ தாராளமாக நீங்கள் போயிட்டு கலெக்ஷன் வாங்கிக்கலாம். அப்படியே நம்ம கீழே இறங்குனானா பார்த்தீங்கன்னா டாய் செக்ஷனுங்க.
கார்
கிட்ட காட்டு, சைடில் காட்டு.
கார் தெரியல, க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க, பேக் பண்ணி
ஆஹா, இப்படி சைடாக காட்டுன்னு.
அவன்கிட்ட கொடுத்துரு. ஃபோனு, அப்புறம் நிறைய இருக்கு காட்டு. பேட்டு பேட்டு.
பேட்
இப்படியே வந்துரு லட்டு வா.
வாட்டர் கன்
இதை வச்சு என்னப்பா பண்ணுவ?
முன்னாடி இருக்குல்ல, இந்த பட்டனை இது இதுக்கு இது ஊற்றிட்டு இது இப்படி பண்ணிட்டு வீணடிக்கணும்.
ஆ ஆ
நல்லா இருக்குது.
இதுதான் ஆஷிகா வாங்குச்சு. இது என்னன்னா, இந்த ஸ்டிக்கு கொடுத்துருக்காங்க பத்தியா?
பசில்.
இந்த ஸ்டிக்கில் வந்து இப்படி உள்ள அப்படியே வரணுமா. அதில் வந்து நமக்கு வந்து எங்கேயா டச் ஆயிடுச்சுன்னா இங்கே வந்து சவுண்டு வருமாங்க.
வந்து வாங்கிட்டா மம்மி. இதே ரிப்பலர் பொம்மை ரெண்டு வாங்கி தெரியாப்பா.
ஏய் அண்ணா.
இது ஒரு பில்லோ, சோஃபா போடுறது தானே இது.
ஆமாம்
இங்க பாருங்க, குடி வச்சு
எங்க கேட்டு பாலா?
சொல்லுப்பா.
section settings A B C D.
இது ஒரு வகையான ஸ்பைசஸ் பாக்ஸுங்க. இது ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அது வந்து நம்ம ரெண்டு பீஸ் வந்து ஒன் சிக்ஸ்டி பார்த்தோம் இல்லையா, இது வந்து சிங்கிள் பீஸ் வந்து ஒன் சிக்ஸ்டி. நல்லா க்ளோசிங் டைப் வந்து அந்த ப்ரெஸ்ஸிங் டைப் மாதிரி கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது.
லட்டுமா என்னது இது?
நெக்ஸ்ட் அப்படியே வந்தீங்கன்னா இங்கே வந்து சாமி ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்காங்க, ஃப்ரேம்ஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து தலைக்குள்ள தலையில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன்ஸு, கீழே ஸ்டோன்ஸ் வச்சு நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. அப்படியே சாஃப்டாக இருக்குது. ஃபினிஷிங்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. One sixty rupees. So Hindu, Muslim, Christian, so எல்லா ஃபோட்டோஸுமே இங்கே இருக்குங்க. இந்த ஃபோட்டோஸ் இருக்குது, அந்த இந்த ஃபோட்டோஸ் இருக்குது, அந்த ஃபோட்டோஸ் இல்லை அப்படிலாம் கிடையாது. எல்லா சாமி ஃபோட்டோஸுமே இருக்குது. ஸோ முருகர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹைட்டு கீழே நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு இருக்குது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். ஸோ கண்டிப்பாக வந்து ஒர்த்து தான். இந்த சைடு ஃபுல்லாக கிளாக் எல்லாமே வச்சுருக்காங்க. So different types of clocks, அப்புறம் ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு எல்லாமே. ஸோ நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட் ஐட்டம்ஸ்ங்க. இதெல்லாம் வந்து நைன்டிஸ் கிட்ஸோட வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் ஃபேவரட்டான கிஃப்ட்டுங்க இது. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடைக்கு போனாவே இதுதான் வச்சுரு, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ நைன்டிஸ் கிட்ஸோடைய ஃபேவரட்டான இது இதெல்லாம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஐட்டம்ஸ், இந்த கண்ணாடி, அதுக்கப்புறம் அந்த சாஸ் போடுறது அந்த மாதிரிலாம். ஸோ இதெல்லாமே ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் தான். ஸோ அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. ஆனால் இங்கே பார்த்தீங்களா நிலாவில் உட்காந்துட்ருக்காங்க ரெண்டு பேருமே. எல்லாம் கனவுகள்லாம் காண முடியும். சரி ஓகே, அப்படியே வந்து பார்த்துட்டு போகணும். இது வந்து நம்ம எம்டி ஃபோட்டோ வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் இது. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான்.
உங்களுக்கு அப்படியே நான் ஒரு வியூ மாதிரி அப்படியே காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொசு பேட்டு, இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். ஸோ எல்லாமே நம்ம வந்து அந்த ஒரு ஒரு பாக்ஸில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது பார்க்குறது அது பார்க்குறதுனாவே தெரியல. இந்த சைடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வெசல்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இந்த குண்டாலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். ஸ்டீலில் வச்சுருக்காங்க. அழகாக இருக்குது பார்க்கவே. இந்த அலுமினியம் மட்டும் கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அப்படியே பல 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 பலன்னு இருக்குது. நல்லா இருக்குங்க ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்குனா. இப்போ நம்ம வாங்கி நம்ம என்ன பண்ணுறது வீட்டில் வச்சுக்கிட்டு? யாருன்னா கல்யாணம் கல்யாணம் பண்ணுற மாதிரி இருந்தால் வாங்கி வச்சுக்கோங்க. உங்கள் பொண்ணுக்கெலாம் கொடுக்கறதுக்கெலாம் வாங்கி வச்சுக்கோங்க. நல்லாயிருக்கு. ஸோ இந்த ஜக்லாம் கூட நல்லாயிருக்கு பாருங்கள். ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்னால் தாராளமாக வாங்கலாம். எனக்கு அந்த தூக்கு ஒன்று இங்கே இருந்தது. எங்கேப்பா அந்த தூக்கு? அந்த தூக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. குட்டியாக அந்த பிளேட் வந்து பார்த்து பாருங்கள். இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். ஸோ நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அப்படியே நான் ஒரு உங்களுக்கு ஒரு வியூ மாதிரி அப்படியே காட்டுற பாருங்கள். எவ்வளோ பொருள் வச்சுருக்காங்க தெரியுமா? அவ்வளோவும் வச்சுருக்காங்க. ஸோ அலுமினியமில் ஸ்டீலில் எல்லாமே இருக்குது. குண்டான், அப்புறம் என்ன சாப்பாடு வடிக்கிறது, குழம்பு ஊற்றுறது, கடாய், இது அது எல்லாமே, பால் காசுறதுலேருந்து எல்லாமே வச்சுருக்காங்கங்க. உங்களுக்கு அப்படியே ஒரு வியூ இங்கேருந்து பாருங்கள் அந்த லாஸ்ட் வரைக்குமே. இதோ பாருங்கள், இதை தான் சொன்னேன் தூக்கு. தூக்கா பக்கெட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த பக்கெட்டு, அழகாக இருந்துச்சு. ஸோ நம்ம சாம்பார் அது மாதிரிலாம் தான் போட முடியும். அதில் குழம்புலாம் வந்து போட்டோன்னா அவ்வளோதான். ஸோ நல்லா இருந்துச்சு இந்த பக்கெட், குட்டியாக அழகாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்களே பாருங்கள் இது எப்படி இருக்குது. ஓப்பன் பண்ணிட்டேன். ஃபேன் அப்படி தான் நினைக்கிறீங்க? நோ, இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டு இது. ஸோ நம்ம வந்து அந்த லைட்டு அது ஃபிக்ஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த பிளேஸில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்விட்சு போட்டாவே போதும். ஸோ எல்லா இடத்துமே நம்மளுக்கு லைட்டு. ஸோ மூணு பக்கமே சென்டர்லையுமே நம்மளுக்கு வந்து ஃபுல்லாகவே எல்லாமே லைட்டு தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக வந்து வாங்கிக்கலாம். ஸோ லைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய லைட்ஸ்லாம் இருந்துச்சு. அப்படியே உங்களுக்கு அப்படியே ஸ்லோவாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் வியூலாம். இது வந்து நம்ம வந்து அந்த ஸ்விம்மிங்கில் உள்ளே ஸ்விம் பண்ணும்போது போட்டுக்கிறது அந்த இது. ஸோ நம்ம ஜியோ வந்து போட்டுட்டு அவரை கொஞ்சம் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தார். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டயட் மிஷினுங்க. ஸோ டயட்டில் இருக்கிறவங்க, ஃபுட் கண்ட்ரோல் பண்ணி சாப்பிட்றவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷின் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அவங்களுக்குலாம் வந்து இது யூஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கலாம் நீங்கள். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைட் லேம்ப் மாதிரி.
இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்விட்ச் ஆன் பண்ணுறது, ஸ்விட்ச் ஆஃப் பண்ணுறது எல்லாமே இதிலே இருக்குது. ஸோ பேட்ரி மோடு தான் இது. நம்ம பேட்ரி போட்டுக்கிட்டோன்னா இதிலேயே ஆஃப் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். ஸோ லைட் பவர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரைட்டாக இருக்குது. பார்த்திங்கன்னாவே உங்களுக்கு தெரியுது, நல்லா இருக்குது. ஸோ சார்ஜும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, battery mode and charge option ரெண்டுமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான் உங்களுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. வர்த்து தாங்க இதுவுமே. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேஸ்கெட்டு. இந்த பேஸ்கெட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாப்பாங்களுடைய துணி எல்லாமே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்கெட் பார்த்தா நமக்கு எனக்கு வந்து ஞாபகம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெலிவரி பண்ணும்போது கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அந்த ஞாபகம் தான் வருது இந்த பேஸ்கெட் பார்த்தா. இது வந்து பார்த்திங்கன்னா கிளிப்புங்க, நம்ம துணிக்கு போடுற அந்த கிளிப்பு. ஸோ பாக்ஸில் போட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் கிளிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். ஸோ இந்த சிப்பர் பாட்டிலும் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். நல்லா க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ பாப்பாங்களுக்குலாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஜூஸ் ஜார் இது. இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே ஒவ்வொன்றா நம்ம வந்து எல்லாமே நம்ம வந்து எடுத்து சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஸோ உங்களுக்கு அப்படியே நான் உங்களுக்கு ஒரு கிளான்ஸாக உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் அப்படியே பாருங்கள். ஸோ இந்த ஹாட் பாக்ஸு இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த ஏன்னா பீரோக்கெலாம் வைக்கிற அந்த stand. So furniture stand, bureau, sofa, fridge, washing machine, so எது இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து அந்த ஸ்டாண்டு மாதிரி இது பண்ணுறது. இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். இந்த கண்டெய்னர் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் கண்டெய்னர் இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அந்த கிளிப்ஸ் எல்லாமே. இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான், சிங்கிள் பீஸு. இது வந்து பசங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு கேரம் போர்டு மாதிரி. இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். காயின்ஸ் எல்லாமே உள்ளே கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா லூடோ கொடுத்துருக்காங்க. So two in one. So ஃப்ரண்ட்டில் வந்து கேரம், பின்னாடி வந்து லூடோ. ஸோ நம்ம ஜி வந்து அந்த கரண்டி வச்சு சுற்றிட்டு இருந்தார். ஸோ அது ஒரு வீடியோவாக எடுக்க சொன்னார், அது வந்து எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆளாக்கு. சில பேர் வந்து ஆளாக்குன்னுவாங்க, சில பேர் படின்னுவாங்க இல்லையா. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைஸ், ஒன்று பெருசு, ஒன்று மீடியம். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸு. ஸோ பக்கத்தில் அந்த ஸ்டாண்ட் அது ஒன் சிக்ஸ்டி ருபீஸு. ஸோ எல்லாமே சின்ன சின்ன பொருள்லாம் கூட நிறையா இருக்குது. இந்த காற்றடிக்கிறதுலாம் கூட இருக்குது பாருங்கள். ஸோ சைக்கிளுக்கு வந்து காற்றடிக்கிறது. உங்கள் வீட்டில் சின்ன பசங்க சைக்கிள் வச்சுருந்தாங்கன்னா தாராளமாக வாங்கி கொடுங்க. இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். ஸோ வெளியே போய் நம்ம வந்து அப்பப்போ பத்து ரூபா பத்து ரூபா கொடுத்து காற்றடிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து இது ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் கொடுத்து வாங்கிடலாம். நெக்ஸ்ட் வந்து இடிக்கிறது. இது வந்து லாக்கு. நம்மளாம் வந்து காசு எதனா சேர்த்து வைக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டோன்னா இது வாங்கி சேர்த்து வச்சுக்கலாம். ஸோ ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான் இதுவும், ஒன் சிக்ஸ்டி ருபீஸ். ஸோ நிறைய பொருள் இருக்குங்க. நம்மளுக்கு வந்து இதை பார்க்குறதா அதை பார்க்குறதுனாவே தெரியல. இங்கே பாருங்கள் தண்ணி can. So நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கேன் வாங்கி வச்சு அப்படி அப்படியே சாய்ச்சிப்பாங்களே, அப்படிலாம் இல்லாமல் இதில் நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூடூத், இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். நல்ல சவுண்ட் எஃபெக்ட்டு பயங்கரமாக இருக்குங்க. என்னடா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான், சவுண்ட்லாம் எப்படி கேட்கும் அப்படிலாம் கிடையாது. சூப்பராக கேட்குதுங்க இதில் சவுண்டு. நாங்கள் அங்கேயே போட்டு பார்த்தோம். இதிலே வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் கனெக்ஷன் யூஎஸ்பி கொடுத்துருக்காங்க, ஆன் ஆஃப் எல்லாமே இதிலே இருக்குது. ஸோ போர்ட்டபிள் தான், நம்ம வெளியே போனால் கூட ஈஸியாக நம்ம வந்து கேரி பண்ணிட்டு போகலாம். இதுவுமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ சீக்கிரமாக இந்த ஆஃபர்லாம் வந்து முடியறதுக்குள்ளே நீங்களுமே வந்து போயிட்டு கலெக்ஷன்லாம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சது எல்லாமே நீங்களும் வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள் விசிட் பண்ணி. ஸோ ஆகஸ்ட் செவன்த்து தாங்க இதுக்கு லாஸ்ட் டே. நம்ம அகரம் ஜங்ஷனில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு இந்த ஷாப்பு. ஸோ நியரஸ்ட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். Thank you.